नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे तो इसमें मतलब आपका इसमें आपका मार मर दो शब्द काल के बारे में अभी सिखा देता हूँ। இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா மார் மர் இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. ஒன்று மார் அப்படின்னா அடிக்கிறதுன்னு அர்த்தம். अध्यापक मारता है, माताजी मारता है, पिताजी मारता है, அடிக்கிறாங்க. லடுக்க ஆப்பஸ் மே மார்த்தா है, தங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க. அப்ப மார் அப்படின்னா அடிக்கிறது, மர் அப்படின்னா இறத்தல், இறந்து போகுது அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இறந்து விட்டாருன்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மர். இப்போ வந்து சொல்றோம் அப்படின்னா குப்புசாமி மர்கயா, குப்புசாமி மர்கயா, சந்துரு மர்கயா, கோபால் மர்கயா, கோபால் மரா, சந்துரு மரா. ஒன்று சிம்பிள் தான். சரி, இப்போ வந்து இப்போ மை மார்த்தாகும் நான் அடிக்கிறேன், மை மார் ரகாகும் நான் அடித்து கொண்டிருக்கிறேன், மை மாறாகும் நான் அடித்திருக்கிறேன், my மார்த்தா தா, my Martha தான் நான் அடித்திருந்தேன், my மார் ரகா தான் அடித்து கொண்டிருந்தேன், my மாராத்தா நான் அடித்து இருந்தேன், my மாருங்கா நான் அடிப்பேன், மிலத்தோ கூப் மாருங்கா கிடைச்சா நல்லா அடிப்பேன். இந்த விஷயம்லாம் நீங்கள் பேசுகிறப்ப அந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஃப்ளூவாக வரும். ஏன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு உடனே வந்துடும். ஓகேங்களா? My மார்த்தா ஹூம், my மார் ரகா ஹூம், my மாரா ஹூம், my மார்த்தா தா, my மார் ரகா தா, my மாரா தா, my மாருங்கா, my Martha ஹூம், my மார் ரகா ஹூம், my மாரா ஹூம், my Martha தா, my மார் ரகா தா, my மாரா தா, my மாருங்கா, my Martha ஹூம், my மார் ரகா ஹூம், my மாரா ஹூம், my Martha தா, my மார் ரகா தா, my மாரா தா, my மாருங்கா. அடிப்பேன், அடித்து கொண்டிருக்கிறேன், அடித்திருக்கிறேன், அடித்தேன், அடித்திருந்தேன், அடித்து கொண்டிருந்தேன், அடித்திருப்பேன். ஞாபகம் வந்துருச்சுங்களா? இவ்வளோதான் விஷயம். அப்புறம் மர், இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு பேர் சொல்லி உங்களுக்கே சொல்லிடுறேன். நான் மை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த நான் அப்படிங்கிற வார்த்தை வேண்டாம். இந்த இடத்துல வந்து நான் சிம்பிளாக வந்து ஒரு சின்ன வார்த்தையை வந்து உங்களுக்கு சொல்லி நான் சொல்றேன். ரவி மர்த்தா ஹை, இறந்திருக்கிறான். ரவி மர்ரகா ஹை, ரவி இறந்து கொண்டிருக்கிறான். My Ravi மராஹை, ரவி மராஹை, ரவி இறந்திருக்கிறார். ரவி மர்தாத்தா, ரவி இறந்து இருந்தான். ரவி மர் ரகாத்தா, இறந்து கொண்டு இருந்தான். ரவி மராத்தா, ரவி இறந்து இருந்தான். ரவி மருங்கா, ஃபியூச்சர், சாவான். கபிபி மருங்கா, மருங்கா, கபிபி மருங்கா, கபிபி மருங்கா, எப்போ வேணாலும் சாவலாம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாருக்கும் மருக்கும் என்ன வித்தியாசங்கிறது இந்த இடத்துல தான் உங்களுக்கு நான் பிரித்து சொல்லி ஆகணும். மாறுனா அடி, மறுனா மரணம். பீட் மாறா, கூ பீட் மாறா, நல்லா முதுகில் அடிச்சுட்டா. அப்போ இந்த இடத்துல சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறப்ப உங்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம். இதை நீங்கள் பயன்படுத்த போகிறதில்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா மார் மர் இந்த சந்தேகம் வந்து வந்துடும். மார் அப்படின்னா அடி, மர் அப்படின்னா மர். மை மர்த்தாகும் அப்படின்னா நான் இறந்திருக்கிறேன். மை மர்ரகாகும் நான் இறந்து கொண்டிருக்கிறேன். மை மராகும் நான் இறந்திருக்கிறேன். இந்த வார்த்தை நம்ம சொல்ல முடியுமா? இதை தான் வந்து அந்த பயிற்சிக்காக வேண்டி நம்ம சொல்கிறப்ப கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்றோம். மை மர்தாத்தா நான் இறந்து இருந்தேன். மை மர்ரகாத்தா நான் இறந்து கொண்டு இருந்தேன். மை மராத்தா நான் இறந்திருந்தேன். மை மருங்கா நான் இறந்திருந்தேன். ஓகேங்களா? சில விஷயங்கள் வந்து இந்த நேர் எதிர்மறைக்காக சொல்லும் பொழுது நம்ம கொஞ்சம் சில இடங்களில் வந்து அதிகமாக விளக்கம் கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து பதிவு வந்து மனசுல பதியும். இதை நீங்கள் ஞாபகப்படுத்திக்கணும்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா மாருக்கும் மருக்கும் என்ன வித்தியாசம்? மை கூப் மார்த்தாகும், நான் நல்லா அடிக்கிறேன். மை கூப் மருங்கா அப்படின்னு சொல்லுவோம்னா நான் நல்லா சாவேன் அப்படின்னு சொல்லுவோமா?
அது சொல்ல மாட்டோம். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கொஞ்சம் உங்களுக்காக வந்து நான் சொல்கிறப்ப ஒரு ஸ்லேடையாக சொல்லுங்கிறதுக்காக தான் மார் மர் கூப் மார்த்தா ஹை, நல்லா அடிக்கிறார், கூப் மார்த்தா ஹை நல்லா சாப்பிட்றான் அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுதான் விஷயம். அதனால தான் சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் அந்த உதாரணத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வாக்கியங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லி இது வரைக்கும் பாருங்க. கஹோ போலோ, கஹோ போலோ, சமஜ் புரிஞ்சு. அப்போ இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு வர்றப்ப சில வார்த்தைகள் உங்களுக்கு வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன்றும் அதுக்காக டென்ஷன் ஆகிக்க வேண்டியதில்லை. எது உங்களுக்கு ஞாபகம், எத்தனை வார்த்தை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 வார்த்தை சொல்லிடுறேன் உங்களுக்கு, 100 வார்த்தை வந்து ஒரு 50 கிளாஸில் சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்க. அந்த 100 வார்த்தையில் எப்படி இருந்தாலும் 30 வார்த்தைனாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா மனிதனுடைய மூளை சராசரி 35% வந்து எடுத்துக்கும். இப்போ கற்றுக்கிறீங்க அப்படின்னா இதுலேயே வந்து 35% உங்களுக்கு உள்ள வரும். அப்போ மீதியில் என்ன அப்படின்னா திரும்ப திரும்ப பேசுகிற பார்த்தியா எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் படிப்பதற்கும் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. படிப்புனா ஒரு போட்டாயே ஆகணும், இதுனா யோசனை பண்ணணும், மனசுக்குள்ளே இருந்து இந்த வார்த்தைன்னு சொல்லணும். நீங்கள் வந்து எழுதி வச்சு படிங்க அப்படின்னா மற்றது மாதிரி சொல்கிறேன்னு வச்சு அதை சொல்கிறோம் அப்படின்னா உங்களால் வந்து அதை இது பண்ண முடியாது. ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।